திருக்கண்டலம் மேட்டுப்பாளையத்தில் சிலம்பம் விளையாட்டு ஒன்றிய செயலாளர் சத்தியவேலு பங்கேற்று நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மாணவர்களுக்கு பரிசுப் பொருட்களை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் திருக்கண்டலம் ஊராட்சிக்குட்பட்ட மேட்டுப்பாளையம் பகுதியில் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு சுப்பிரமணியம் ஆசான் சிலம்ப கூடத்தின் மாணவர்கள் பங்கேற்ற சிலம்ப நிகழ்ச்சி மாஸ்டர்கள் முருகன், நரேஷ்குமார், சுபாஷ் ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது.
செயலை வந்து நம்ம வந்து கத்துக்கணும். அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு ஏற்படுத்தி கொடுத்த திரு சிலம்பம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் பல விஷயம்
நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆ சத்தியவேலு கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பாக விளையாடி அசத்திய மாணவர்களுக்கு பதக்கம், பரிசுப் பொருட்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் ஒன்றிய பொருளாளர் குப்பன், மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் தியாகராஜன், ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் மதன் சத்யராஜ், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தினேஷ், சரண்ராஜ், முத்துராசு மற்றும் அன்பு, கிராம பொதுமக்கள், பெரியோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஊராட்சியை சேர்ந்த மேட்டுப்பாளைய கிராம தாய்மார்களே, பெரியோர்களே.
ஒன்னா போங்க, எல்லாரும் லைனா போங்க, ஒன் பை ஒன்னா போங்க. பசங்களை பிரைஸ் கொடுக்கும்போது.
Yeah.